ஒரு சரியான சுவிசேஷம் விடுதலையை பேசி விடுதலை அனுபவிக்க வைக்கும். ஆனா தவறான சுவிசேஷம் என்ன தெரியுமா சொல்லும்? விடுதலை ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும்னு ஃபியூச்சரை பத்தியே தான் பேசிக்கிட்டு. இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுங்க, முடிவு வரையும் தான் நினைச்சிருங்க, ஒரு நாள் நீங்க நல்லா இருப்பீங்க. ஒரு அந்த நாள் என்னைக்கு தான் வருது? எல்லாமே நெகட்டிவா பேர்டன் ஏத்துற மாதிரியே பேசிக்கிட்டு எதை காமிச்சு காமிச்சு பேசுறோம்னா ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள். அந்த நாள் நிறைய பேருக்கு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் என்ன சொல்லிட்டான்னா அதெல்லாம் மறிச்சு அந்த பக்கம் பரலோகத்துல பார்ப்போன்ற அளவுக்கு நம்ம தள்ளி விட்டோம். அப்ப கிறிஸ்தவன் என்ன, எனக்கு ஃபியூச்சர்ல எங்கேயோ ஒண்ணு காமிச்சு இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும்ன்றது இல்லை. இயேசு சொல்றாரு, இன்னைக்கே நீ விடுதலையா இருக்கலாம். ஆண்டவர் வந்து ஊழியத்தை எங்க செய்ய விரும்புகிறார்னா ஒவ்வொருவருடைய ஆத்துமாக்களுக்கும் ஊழியம் செய்ய விரும்புகிறார். பல நேரங்களில் நம்ம அற்புதங்களை எங்க எதிர்பார்க்கிறோம்னா, பிரதர் என் சூழ்நிலை இன்னும் மாறவே இல்லை, நான் சர்ச்சுக்கு வரேன், நான் ஜெபம் பண்றேன், நான் ஆராதிக்கிறேன், என் சூழ்நிலை மாறல, என் பிரச்சனை தீரல, என் பலவீனம் நீங்கின மாதிரி தெரியல. இதெல்லாம் நம்ம எங்கே எதிர்பார்க்குறோம்னா வெளியே எதிர்பார்க்குறோம். சூழ்நிலை மாறணும், தேவைகள் சந்திக்கப்படணும். ஆனால் ஆண்டவர் எங்கே ஊழியம் செய்ய தொடங்குறாருன்னா ஆத்மால இளைப்பாறுதலை கொடுத்து தான் சூழ்நிலையில அற்புதங்களை தேவன் செய்கிறார். ஃபர்ஸ்ட் மினிஸ்ட்ரி ஆண்டவர் நம்மளுக்கு எங்கே செய்ய விரும்புகிறாருன்னா ஆத்மாலே. How is your soul? உங்களுடைய மனம், உங்களுடைய ஆத்மா எப்படி ஃபீல் பண்ணுது? நீங்க தேவ பிரசன்னத்துல வந்து உட்காரும் போது, வார்த்தை கேட்கும் போது, ஆராதிக்கும் போது, do you feel any change on the inside? உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுதா? ஒரு அமைதல், ஒரு திருப்தி, ஒரு இளைப்பாறுதல், ஒரு சமாதானம் உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா? அப்படி ஃபீல் பண்றீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். வந்து உட்கார்ந்தேன், இந்த ஒரு வார்த்தையின் மூலமா ஆண்டவர் எனக்கு ஊழியம் செஞ்சாரு. இந்த ஆராதிக்கிற நேரத்துல எனக்குள்ள இருந்த பாரம்லாம் போன மாதிரி இருந்துச்சு. கர்த்தர் ஊழியம் செய்யற இடத்துல பாரங்கள் விலகுகிறது, பாரங்கள் விலகி லகுவாக்குகிறார். வாசிக்கலாம் அந்த வசனத்தை. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு என்ன உண்டாகுமா? இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நீங்க வந்து அவர்கிட்ட உட்கார்ந்து இருக்கும் போதே, அவரிடத்தில் வரும்போதே, அவர் வார்த்தை கேட்கும் போதே you receive rest. உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கிறது. ரைட். ஸோ இன்னைக்கு பல நேரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு லோடை நம்ம மேலே ஏற்றி, ஒரு எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தி, நம்ம மேலே இதை செய்யணும் அதை செய்யணும்னு நிபந்தனைகளை ஏராளமாக நம்ம மேலே போட்டு, நீ ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் இதை கூட செய்ய மாட்டியா, அதை கூட செய்ய மாட்டியா அப்படின்னு அதுக்கான வசனங்கள் சிலதை எடுத்துட்டு ஒரு மணி நேரம் கூட விழித்திருந்து நீ ஜெபம் பண்ணக்கூடாதான்னு ஆக மொத்தம் லோடு நம்ம மேலதான் ஏறுதே ஒழியோ குறைஞ்ச மாதிரி இல்லை. ஆண்டவர் நம்ம மேல பாரத்தை ஏத்துறதுக்கு நம்மளை கூப்பிடல, நம்மளை ஃப்ரீயா கூடுறதுக்காக கூப்பிடுறாரு. சுவிசேஷம் உங்களை விடுதலை ஆக்கும். சுவிசேஷம் மனதளவில் உங்களை விடுதலை ஆக்கியிருக்கணும். பாருங்க, நிறைய நேரங்கள்ல முன்னாடி கூட ஃப்ரீயா சுத்திட்டு இருந்தோம், இப்பெல்லாம் ஃப்ரீயாவே இருக்க முடியல. ஏன்னா கண்டினியூஸா ஏதோ ஒன்று எனக்குள்ளேயே ஒரு இன்னும் நம்ம இதை செய்யலையே அதை செய்யலையேன்னு ஒரு பாரத்து மேல பாரத்தை ஏத்துனது மாதிரி இருக்கே, நான் ஃப்ரீயான மாதிரி இல்லை. என்றைக்குமே ரிலீஜியஸ் லைஃப் அப்படின்னா மதம் சார்ந்த அல்லது இதை ஒரு பாரம்பரியம் அப்படின்னு வரும்போது நம்ம மேல அழுத்தங்கள் அதிகமாகிறது. ஆனால் உறவுன்னு வரும்போது கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்குகிறார். பாரம்பரியத்துல நிறைய விஷயங்களை ஜனங்க மேல சுமத்தி சுமத்தி எதிர்பார்த்து அதுக்கு ஒரு சூப்பர்வைசரை வச்சு பார்க்குற மாதிரி ஒவ்வொருத்தரையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேயே கண்டிச்சிருக்கிறார்னா அந்த நாட்கள்ல வாழ்ந்த அப்போஸ்தலனாகிய பவுலே இதை கண்டிக்கிறார். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தையும் 9ஆம் வசனத்தையும் வாசி. கலாத்தியருக்கு பவுல் எழுதுறாரு, மறுபடியும் நீங்க அடிமைத்தனத்துக்கு போறது எப்படி? ஒரு அடிமைத்தனத்திலிருந்து தான் விடுதலையா இருக்கிறீங்க. ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி இன்னொரு அடிமைத்தனத்துக்குள்ள நீங்க போறதுனால என்ன பிரயோஜனம்? தேவனை தெரியாதப்ப தேவன் அல்லாததுக்கெல்லாம் நீங்க அடிமைகளா இருந்தீங்க. இப்ப தேவனை தெரிஞ்சுக்கிட்டீங்க. உள்ள வந்ததுக்கப்புறம் இப்ப நீங்க எதுக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னா நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைகள் ஆயிட்டீங்களே. நீங்க இப்படி அடிமைகள் ஆகக்கூடாது. கிறிஸ்து உங்களை சுயாதீனத்திற்கென்று அழைத்திருக்கிறார். You are called for freedom. நீங்கள் சுயாதீனத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்னு பவுல் சபைக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, கிறிஸ்டியானிட்டி உனக்கு பேர்டனா இருக்கக்கூடாது, அது உனக்கு ஃப்ரீயா கூடுற இடமா இருக்கணும்ன்றார். கிறிஸ்தவம்னு நீ சொல்லுவியா? நீ கிறிஸ்தவம்னு சொன்னாலும் சரி, சபைன்னு சொன்னாலும் சரி, சபை உன்னை விடுதலையாக்குற இடமாய் இருக்கணுமே ஒழிய சபை உன்மேல் பாரத்தை சுமத்துகிற இடமாய் இருக்கக்கூடாது. சபை உன்னுடைய டே டு டே லைஃப்ல உன்னை ஃப்ரீயாக்கி உன்னை இளைப்பாறுதலுக்கு நேராய் நடத்துகிற இடமா இருக்கணுமே ஒழிய சபைக்கு வந்தனால பாரத்தை சுமந்துட்டு நீ கஷ்டப்படுறவனா இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து உன்னை விடுதலையாக்க விரும்புகிறார். அதாவது சில கடமைகளை சில முறைமைகளை நம்ம மேல சுமத்தி இது இது இப்படிதான் செய்யணும்னு சொல்லி உறவை மையப்படுத்தாம, உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, நீங்கள் செய்ய வேண்டிய ட்ரெடிஷன்ஸ், சில பாரம்பரியங்களை சுமை போல ஏத்தி, ஏன் செய்யறோம்னு தெரியாது, எதுக்கு செய்யறோம்னு தெரியாது, செஞ்சா என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனா செய்யணும். அப்படி பாரம்பரியத்தை நம்ம மேல ஏத்தி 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 ஒரு விடுதலை இல்லாத வாழ்க்கை. பாருங்க, யோசிச்சு பாருங்க. நான் ஆண்டவர் ஆராதிக்கிறேன், மாச கணக்குல வருஷ கணக்குல நான் சபைக்கு வரேன், விடுதலை உங்களால உணர முடியுதா? ஒரு சரியான சுவிசேஷம் விடுதலையை பேசி விடுதலை அனுபவிக்க வைக்கும். ஆனா தவறான சுவிசேஷம் என்ன தெரியுமா சொல்லும்? விடுதலை ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும்னு ஃபியூச்சரை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுங்க, முடிவு வரையும் தான் நினைச்சிருங்க, ஒரு நாள் நீங்க நல்லா இருப்பீங்க. ஒரு அந்த நாள் என்னைக்கு தான் வர்றது?
இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டா நாளைக்கு நல்லா இருக்கலாம். இன்னைக்கு கஷ்டம், இன்னைக்கு கஷ்டம், பாடுகளை அனுபவிக்கணும், துயரப்படணும், அவரோடு கூட சிலுவையை சகிச்சா, அவரோட சிலுவையை சகிச்சான்னு எல்லாமே நெகட்டிவா பேர்டன் ஏத்துற மாதிரியே பேசிக்கிட்டு எதை காமிச்சு காமிச்சு பேசுறோன்னா ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள். அந்த நாள் நிறைய பேருக்கு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் என்ன சொல்லிட்டோன்னா அதெல்லாம் மறிச்சு அந்த பக்கம் பரலோகத்தில் பார்ப்போன்ற அளவுக்கு நம்ம தள்ளி விட்டோம். அப்போ கிறிஸ்தவன் என்ன, எனக்கு ஃபியூச்சரில் எங்கேயோ ஒன்று காமிச்சு இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணுன்றது இல்லை. இயேசு சொல்றாரு, இன்னைக்கே நீ விடுதலையா இருக்கலாம். எல்லாமே.